kovai இடிகரை தேர்நிலை திடலில் இடிகரை கிராமிய கலைக்குழுவின் இரண்டாம் அரங்கேற்ற விழா விமரிசையாக நடைபெற்றது. விழாவிற்கு இடிகரை கிராமிய கலைக்குழு ஆசிரியர் சங்கீதா மகாலிங்கம் தலைமை வகித்தார். விழாவின் ஒரு பகுதியாக பட்டி விநாயகர் திருக்கோவிலில் இருந்து மாரியம்மன் கோவிலுக்கு முளைப்பாரியும் மாவிளக்கு எடுத்து வரும் நிகழ்வும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கும்மி ஆட்டம், கோலாட்டம், லெசிம் ஆட்டம், காவடியாட்டம் ஆகிய பாரம்பரிய நடனங்கள் சிறப்பாக நடைபெற்றன. கிராமிய வாழ்வின் அவசியங்களை போற்றும் விதமாக விவசாய பணிகளை விளக்கும் பாடல்களுடன் கும்மி ஆட்டம் ஆடப்பட்டது. ஏறு உழுதல், நாற்று நடுதல், களை எடுத்தல், நெல் அறுவடை செய்து சுமந்து வருதல், உலக்கை குத்துதல் போன்ற விவசாய பணிகளை முன்னிறுத்தும் காட்சிகள் நிகழ்த்தப்பட்டன. மேலும் கருப்பராயர் வேடமணிந்து கலைஞர்கள் ஆடினர். இந்த விழாவில் சங்கீதா மகாலிங்கம், சிவசங்கர், சக்திவேல் ஆகியோர் கிராமிய பாடல்களை பாடினர். அறுபதுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் கலந்து கொண்டு பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளை சிறப்பாக நடத்தினர்.